Hi viewers, welcome to Nandhini's Pantry. எல்லாருக்கும் ஆடி வெள்ளி நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Happy Independence Day. Nandhini's Pantryயில் சூப்பரான அதாவது மஞ்சள் பொங்கல், அரிசி பருப்பு மஞ்சள் பொங்கல் தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணலாம். இது வந்து ஆடி கடைசி வெள்ளி அப்படின்றதுனால அதை வந்து நம்ம பண்ணி அம்மனுக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். அதே மாதிரி இது வந்து அப்படியே மிள நம்ம சாதாரண இந்த வெண்பொங்கல், அது அவ்வளோ யோசிக்க வைக்கிது. வெண்பொங்கல்னால தூக்கம், வெண்பொங்கல் மாதிரியே தான் சேம். ஆனால் இது துவரம்பருப்பு போட்டு பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து பருப்பு மம்மு கொடுக்குறோம்ல, இதில் கொஞ்சம் சொட்டு நெய்யை விட்டு நெய்யில் தாளித்து பண்ணாலும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாதாரணமாக எண்ணெயில் நம்ம தாளித்தாலும் இது பண்ணா இருக்கும். நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறதுனால நெய்யில் தாளித்து இது பண்ணிடலாம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். ஒரு டம்ளர் அரிசி, அதாவது மஞ்சள் பொங்கல் அரிசி துவரம்பருப்பும் சேர்த்து தான் நம்ம இந்த மஞ்சள் பொங்கல் பண்ணுவோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி விட்டு தான் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன் நான். இதை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி நிதானம் வந்து தேவையான அளவு, அதாவது நம்ம கை நிதானம்தான். ஒன்றுக்கு ரெண்டு அந்த மாதிரி வைக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் நல்லா பொங்கல், இந்த அதாவது உதிர உதிரான சாதம் அது கிடையாது, பொங்கல் மாதிரி நல்லா குழைவாக இருக்கணும். அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை கிளாஸ் வைக்க போகிறேன். ஒன்றுக்கு ரெண்டு வைக்கணும். ஆனால் பருப்பு வேறு நம்ம போட்டிருக்கறனால ரெண்டு ரெண்டு நாலு கிளாஸ் நான் தண்ணி அளவு வைக்க போகிறேன். இப்போ இந்த இது வந்து சரியாக இருக்கும். இதில் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு நாலு அஞ்சு விசில் நல்லா வச்சுருவோம். இந்த மஞ்சள் பொங்கலுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், வேணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வேணால் போட்டுக்கோங்க. எனக்கு மிளகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம்ல, நல்லா காரமாக இருக்கும். இதை நம்ம தட்டிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ கொஞ்சம் மேஷ் பண்ணிக்கலாம்.
நம்ம தண்ணி கரெக்டாக தான் வச்சுருக்கணும். உங்களுக்கு மேஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பராக அங்கே வரும்.
ம்.
வயசானவா கூட அப்படியே விழுங்கிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் என்னடா குறைஞ்சிருக்குன்னு பார்க்காதீங்க. குழந்தைக்கு பரு பப்பு மம்பு சாப்பிட்ணுன்னு ஆசை ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் எடுத்தாச்சு.
குள்ளநரி திருடக்கூடாது.
இப்போ இதில் தாளிச்சு கொட்டிடலாம், அவ்வளோதான். ஒரு ஸ்பூன். இப்போ சாதம் கொஞ்சம் குறைச்சிட்டோன்றதுனால மிளகு ஜீரகம் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் இது பண்ணியிருந்தேன்ல, அதில் பாதி அளவு போட்டுருந்தா போதும். மிச்சம் வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சாதத்தில் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிடலாம். இதை சாமிக்கு சூப்பராக அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஆற்றுல எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த ஆடி மாதம் இந்த மாதிரி ஒரு பொங்கல் செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டு அம்மனோட அருள் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வோம்.
ஆனால் இந்த மாதிரி கமிஷன் அடிக்கக்கூடாது சாதத்தில். அது எல்லாம் எடுக்க எடுக்காமல் உம்மாச்சிக்கு முதல்ல இது பண்ணணும்.
ஆமாம்.
இது டிஸ்க்ளைமர் நான் கொடுத்துக்கிறேன். வாவ், சூப்பர்மா, க்யூட்டாக இருக்குது.
மாவிளக்கு போட்டது, அதே மாதிரி மஞ்சள் பொங்கல் எல்லாமே ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பண்டே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.